ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கு வீடியோ எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து பார்த்தா நம்ம கார்டனை காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நைட் டைமில் எடுக்கும்போது ரொம்பவும் அழகாக தெரியுன்றனால நான் வெளியில் வந்துட்டேன். நமக்கு வந்து கார்டன் பின்னாடியெல்லாம் நம்ம காமிக்க போகிறதில்ல. நம்ம ஃப்ரண்ட்டில் வீடுக்கு முன்னாடி எப்படி வந்து வச்சு பிளான்ட்லாம் வளர்ந்துருக்காங்கன்றதை நான் காமிக்க போகிறேன். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த செடி வந்து ரொம்ப சின்னதாக வாங்கிட்டு வந்து வச்சது, கொடி மாதிரி ஒன்று போச்சு, நல்லா படர்ந்து போயிடுச்சு. இப்போ நல்லா பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மழை டைமுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது அதை அழகாக இருக்கும். அப்புறம் நிறைய அம்மா வந்துட்டு வெங்காயங்க நட்டு வச்சுருக்காங்க. இந்த பாம்பு தொல்லைங்க தாங்க முடியல, அதனால் வெங்காயம் வச்சா வராது. அதே மாதிரி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெற்றிலெல்லாம் நல்லா மழைக்கு சூப்பராக வளருது. பாலக்கீரைலாம் சூப்பராக இந்த இப்போ பார்க்குறீங்கல்ல ஜாடி பிளான்ட், அதுவும் சூப்பராக நல்லா வளர்ந்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி அம்மா நிறையா வந்துட்டு இந்த சைடில் மட்டும்தான் நிறையா புதுசாக ஒரு பிளான்ட்டு போடுறாங்கன்னா அது இந்த பக்கம் தான் பதியமே எல்லாத்தையும் போட்டு வைப்பாங்களே. ஒரு சைடு நீங்கள் மணி பிளான்ட் பார்த்துருப்பீங்க, இது இன்னொரு சைடு எந்த அளவுக்கு பெரிய பெரிய இலைகள் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து அடியிலலாம் வந்துட்டு செடிகள் வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் நிறையா ஒன்றும் இலை இல்லை, ஆனால் மேலே நிறைய இலைகள் பெருசு பெருசாக நல்லா வளர்ந்துருக்கு. கீரை வகைகளெல்லாம் அம்மா மணத்தக்காளி அண்டு தண்டுக்கீரை ரெண்டுத்தோட விதையுமே போட்டு வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதியம் போட்டு வச்ச மல்லிப்பூ செடி, இது வாங்கின மல்லிப்பூ செடி எல்லாமே நல்லா தளர்ந்து இருக்குது. அப்புறம் நம்ம வீட்டில் இருந்த மருதாணி ரொம்ப குட்டி குட்டி இலையாக இருக்குன்னு கட் பண்ணி விட்டாங்க. இப்போ நல்லா பெரிய பெரிய இலையாக வளர்ந்து வருது. நம்ம சங்குப்பூ சீடு போட்டு வச்சோம்ல, அதுவும் நல்லா வளர்ந்து பூக்களும் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த செம்பருத்தி செடியும் நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா என்னோடய ஹைட் அளவுக்கு வந்துடுச்சு. எல்லா பிளான்ட்டும் ஓரளவுக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மழை பெஞ்சாவே எல்லா செடிகளுமே நல்லா சிரித்த முகமாக அழகாக இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் எல்லா செடிகளும் எந்த அளவுக்கு வெல்த்தியாக இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye bye. Subscribe my channel.